விண்மீன் முடியென அணிந்தவளே எங்கள் மரியே நீ வாழ்க. விண்ணக மண்ணக காவலியே எங்கள் மாதா நீ வாழ்க.
விண்ணை முடியென அணிந்தவளே எங்கள் மரியே நீ வாழ்க. விண்ணக மண்ணக காவலியே எங்கள் மாதா நீ வாழ்க.
அம்மா நீ வாழ்க, அமளியே நீ வாழ்க, அடைக்கலமே வாழ்க, எங்கள் ஆறுதலே வாழ்க.
Prayer Warriors Ministry இன்றைய வாக்குத்தத்தம் ஏசாயா அதிகாரம் அறுபத்தி நான்கு இறைவார்த்தை நான்கு. தம்மை நம்பி இருப்போருக்காக செயலாற்றும் கடவுள் உம்மையன்றி வேறு யார்? அன்பார்ந்தவர்களே, இந்த நாளில் இறைவனை நீங்கள் நம்பி காத்து கொண்டிருக்கின்றீர்கள். எல்லாவற்றுக்கும் மேலாக ஆண்டவரை மட்டும் நம்பி வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். அப்படி இருக்க உங்களுக்காக இறைவன் செயலாற்றாமல் வேறு யாருக்காக அவர் செயலாற்றப் போகிறார்? தம்மை நம்பி இருக்கின்ற ஒவ்வொருவரையும் அவர் கண்ணோக்கி பார்க்கக்கூடியவராக இருக்கின்றார். இந்த நாளில் அவருடைய கண்கள் மறைக்கப்பட்டதாக இல்லை. எதுவுமே அவருடைய கண்களுக்கு மறைவானதும் இல்லை. ஆகையால் இறைவனை மட்டும் நம்பி நம்முடைய வாழ்க்கையை ஒப்படைப்போம். அவர் நிச்சயமாக நம் சார்பில் செயலாற்றுவார். அநேக அற்புதங்களை செய்வார். ஆமேன். God bless you.